பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் தூதர் முகமது சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும்

வேறு யாரும் அந்த வாசலிலே நுழைய முடியாது அல்லாஹ் கேட்பான் ஐன சாயிமுன் நோன்பாளிகள் எங்கே ஃபயதுகுலூனமின்ஹு அவர்கள் நுழைவார்கள் ஃபைதா தகல ஆகிரஹும் அவர்களில் இறுதியானவர் நுழைந்து விட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் எவ்வளவு சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை முகம்மதுல்ல சொல்லுல்லா விளைவு செல்ல சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லா ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் ரமதான் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும் ரமதானுடைய மாதம் நன்மைகளை விரைந்து செய்யக்கூடிய மாதம் நன்மைகளை போட்டி போட்டு முன்னேறக்கூடிய மாதம் இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி தெரியுமா இது ஒரு ஓய்வின் மாதம் இது ஒரு மாதம் நல்ல மாதம் ஒரு போதுமல்ல கண்ணியத்துக்குரியவர்களே ஒருபோது அல்ல ஏதோ நோன்பும் தொழுகையும் மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த இபாதத்தையும் இந்த விரைந்து செய்யக்கூடிய நாட்கள் அல்லாஹ் அல்லாஹர்புலாலின் கொடுத்திருப்பவை நோன்பு வச்சிட்டா எம்லால தொழுகையும் இபாதத்தையும் குரானுடைய திலாவத்தையும் தவிர அதுவே பெரிய உணக்க வழிபாடுகள் தான் அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது செய்ய முடியாது ஆனால் சஹாபாக்கரிடத்தில் இருந்த தன்மையை பாருங்கள் محمد رسول الله صلى الله عليه وسلم كيتاره من أصبح منكم اليوم صائما إن رأي ذنتي لياه نونبالياه داره قال أبو بكر رضي الله عنه أنا يا رسول الله نان الله ليتودري فمن تبع منكم اليوم جنازة إن رأي ذنتي لياه جنازة ويبندرنده بريار قال أبو بكر ان أنا يا رسول الله نال <سؤال> الله وديه فمن أطعم من اليوم يوم مسكينا إن ريدنا تلا ور مسكين قال أبو بكر أنا يا رسول الله فمن عاد من اليوم يوم مريضا ور نول نويا لي نال قال أبو بكر أنا يا رسول الله سبحان الله رب العالمين சு முஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் சொல்ல சொன்னார்கள் சொர்க்கவாதிக்குரிய அத்தோனை தன்மையையும் அபூபக்ரே நீ வைத்திருக்கிறாய் நீங்களும் சொர்க்கத்தில் இருப்பீர்கள் சொர்க்கவாதிதான் இல்லாஹா இல்ல அல்லாஹ் பூ பக்ர் அல்லாஹ் யார் அவர்களின் சிறப்புகளை விவரிக்க முடியும் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது எட்டு வாசலின் வழியாகவும் தனித்தனியான கூட்டங்கள் அழைக்கப்படும் நோன்பின் வாசல் வழியாக நோன்பாதிகள் தொழுகையின் வாசல் வழியாக தொழுகையாளிகள் எல்லாம் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவார்களா எட்டு வாசலிலும் யாருடைய பெயராவது அழைக்கப்படுமா நோன்பிலும் அவர் இருப்பார் தொழுகையிலும் இருப்பார் வணக்க வழிபாட்டின் அத்துணை வகைகளிலும் அவருடைய பெயர் இருக்கும் உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் அந்த அபூபக்கர் அதிகல்லாம் நோன்பாளியாக இருந்தார்கள் ஆனால் ஒரு மிஸ்கினுக்கு உணவு அளித்தார்கள் நோன்பாளியாக இருந்தார்கள் ஒரு மரியதை சந்தித்து நோய் விசாரித்தார்கள் நோன்பாலையாக இருந்தார்கள் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தார்கள் வழிபாடுகள் இவை எல்லாம் ஆனால் எமக்கு காலை சகறு வைத்தால் தூக்கம் பத்து மணி ஒன்பது மணிக்கு எழுந்திருப்போமா ஆபீஸ் செல்லுவோமா துகருடைய தொழுகை அதற்கு பிறகு தூக்கம் எழுவார் அசருக்கு அசர் தொழுவார் ஓய்வெடுப்பார் இஃப்தாருக்கு கிளம்புவார் இஃப்தாரை முடிப்பார் அதற்கு பிறகு தராவிகை தொழுவார் தூங்குவார் மறுநாள் பிடித்தார் வேறு எந்த வணக்க வழிபாடும் இருக்காது ஓய்வின் மாதமாகத்தான் இந்த ரமதானை பயன்படுத்துவார் அல்லது என்றால் ரமதானுடைய இறுதி நாட்கள் வந்தால் ஷாப்பிங்கு பயன்படுத்துவார் எதற்கு பயன்படுத்துவார் பெருநாளைக்கு ஆடை எடுப்பதற்கு குடும்பம் முழுவதற்கும் ஆடை எழுப்பதற்கு இறுதி பச்சை அனைத்தையும் பயன்படுத்துவார் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர செய்து பாருங்கள் எப்படி கழிந்தது எம்முடைய முன்னாள் ரமதான்கள் இந்த ரமதானையும் அப்படி கழிக்க வேண்டாம் என்று எச்சுக்குரியவர்களை இஷா அல்லாஹ் இஷா அல்லாஹ் இந்த ரமதான் வணக்க வழிபாட்டின் மாதமாக மாற்றுவோம் இமாதத்தின் மாதமாக மாற்றுவோம் தொழுகையின் மாதமாக மாற்றுவோம் நோன்பின் மாதமாக மாற்றுவோம் ஜிக்கரின் மாதமாக மாற்றுவோம் குரானின் மாதமாக மாற்றுவோம் எப்படி அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் எமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த வழிகள் அனைத்திலும் எல்லா இபாதத்துகளுடைய வழிகளிலும் ஆக்டோமேல் முன்னேறுங்கள் முன்னேறி செல்லுங்கள் நாளை மறுமையிலே உங்களுடைய பெயரும் வாசலில் இருந்து அழைக்கப்படும் இந்த வார்த்தையை கேட்பீர்கள் அந்த வாசலின் வழியாக உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் இந்த ரமதானுடைய மாதத்தை இப்படி பயன்படுத்தினால்